ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோனா, கிளீனிங் முதல் பொங்கல் வரை, சரியா? வீடு கிளீனிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி பொங்கல் வச்சேன் பார்த்தியா, அந்த வீடியோலாம் தான் கொஞ்சம் லேட்டாக எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுறேன், அவ்வளோதான். க்ளீனிங் பெயிண்டிங் வீடியோவெல்லாம் நான் முதலே போட்டுட்டேன். பொங்கல் க்ளீனிங் வீடியோ, டீப் க்ளீனிங்னு சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். அதில் சுதாஸ்ரீன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, பேக்கிங் வீடியோ போடுங்க அப்படின்னு. பேக்கிங்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒன்றும் பெருசாக பேக்கிங் பண்ணுற வேலையெல்லாம் கிடையாது. பாத்திரத்தையெல்லாம் எடுத்து வெளியே போட்டு கழுவுவோம். அப்புறம் பீரோக்குள்ளே தான் துணியெல்லாம் இருக்குது. ஒரே ஒரு செல்ஃபில் மட்டும்தான் எங்கள் துணி இருக்குது. அதனால் அந்த துணியை பார்த்திங்கன்னா பெட்ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். அது வந்து டைல்ஸ் தான் போட்டிருக்கிறோமா, அதனால். அதுக்கப்புறம் பெயிண்டிங் வேலையெல்லாம் முடித்த மேலே அந்த செல்ஃபில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்துகிட்டு அதை செல்ஃபை க்ளீன் பண்ணிவிட்டு துணியெல்லாம் நல்லா மடித்து வச்சுருவேன், அவ்வளோதான். துணி பேக்கிங் பண்ணுற வேலை வந்து பெருசாக எனக்கு இருக்காது. நான் உள்ளே எல்லாம் உள்ளே எல்லாம் வந்து இவங்க எல்லாம் பெயிண்டிங் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து பாத்திரமெல்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தேன். வீடெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், சரியா? நடக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. நடக்கிறதுக்குன்னா கால் வைக்கிற கூட இடம் இருக்காது, அப்படி தான் இருக்குது வீடு, தெரியுதுங்களா? இதெல்லாம் நான் போன வீடியோலேயே ஷேர் பண்ணிட்டேன். அதனால் இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு வச்சு காட்டிக்கிறேன். இதெல்லாம் என்ன, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ளே எல்லாம் பெயிண்டிங் பண்ணி க்ளீன் பண்ணி பாத்திரமெல்லாம் கழுவி மேலே வச்சாச்சு. இது வந்து வீட்டோட அவுட் சைடு இப்படி தான் இருக்குது. அதாவது பெயிண்டிங்கெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி, சரியா? பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஏன் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா, போன வருஷம் நம்ம கொஞ்சம் பெயிண்டிங் பண்ணாமல் விட்டுட்டோம். அதனால் ரொம்பவே வந்து மழைக்கெல்லாம் வீடு வந்து டேமேஜ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பெயிண்டிங் பண்ணி எல்லாமே முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணவே ஆரம்பித்தேன். முத நாள் முதலே வந்து ஒரு ஒரு வாரமாக நான் காயெல்லாம் வாங்கி வைக்கல. சரி, எப்படியும் பூச போகிறோம், பெயிண்டிங் பெயிண்டிங் பண்ண போகிறோம், கரெக்டாக டைமுக்கு சமையலெல்லாம் பண்ண முடியாது, அதனால் காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்னு நான் வாங்கலை. ஃப்ரிட்ஜையெல்லாம் டீப்பாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாம் வாங்கி வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் க்ளீன் டீப் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்படி தான் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த பெயிண்டிங் வேலை முடிச்சுட்டு பார்டர் அடிப்போம்ல வீட்டுக்கு, காம்பவுண்டு சுவருக்கெல்லாம், அந்த பார்டரெல்லாம் அடிச்சிட்டு இருந்தார் எங்கள் வீட்டுக்காரு. வீட்டோட ஃபைனல் லுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான். இதெல்லாம் நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல்ல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சங்கராந்தி கும்பிட்றதுக்கு மொதல் நாள் வாசலெல்லாம் வலிச்சு விடுவோம்ல, சாணமெல்லாம் போட்டு வலிப்போம். எங்கள் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அதெல்லாம் கிடைக்காது. அதனால் நான் வந்து அந்த ஜெர்மன் எல்லோ பேக்கெட்டும் அதுக்கப்புறம் பூசு மஞ்சள் சாணி வாசல் வலிக்கிறதுக்குனே பவுடர் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா கலக்கிட்டு இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு வாசலில் பெயிண்ட்டு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடித்து விட்ருவேன். அது ரொம்ப நாளைக்கு பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும், வாசலில் போகவே போகாது, நல்லாவும் இருக்கும், பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம உள்ள பாத்ரூம்லேருந்து வெளியே வாசல் கேட்டு வரையிலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வலிச்சு விட்டுட்டேன். வெளியே வாசல் வந்து வலிக்கிறதுக்கு டைம் இல்லை, நாளைக்கு வலிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அல்ல இல்லை பொங்கலுக்கு முன்னாடி தான் நல்லா கொஞ்சம் சோப் ஆயில் போட்டு வீடெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டேன்.
ஏன்னா எல்லாம் பெயிண்டிங் பண்ணும்போது நடந்து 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 வீடு அப்படியே பயங்கரமான அழுக்கு. ஏய் சாரிங்க, ரெக்கார்டு பண்ணும்போது இங்கே ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிருச்சு, சாரி. வீடெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அன்னத்தன்னைக்கு சமையல் தான். இதெல்லாம் முட்டை மசால், சப்பாத்தி, அப்புறம் மொதல் நாள் வச்ச முள்ளங்கி சாம்பார் அந்த மாதிரி எல்லாம் தான் இருந்தது. அதெல்லாம் லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா வாசலெல்லாம் இந்த மாதிரி தான் வலிச்சு விட்டுட்டு, வாசல்லையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ப்ரெஷ் வச்சு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடித்து விட்டுட்டேன். கோலம் போடுற அன்றைக்கி மட்டும் கொஞ்சமாக பச்சை தண்ணியில் தெளித்து விட்டுட்டு கோலமெல்லாம் போட்டோம். இது எல்லாமே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு லாங் வீடியோ வந்து க்ளீனிங் டு பொங்கல் வரை அப்படிங்கிறக்காக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி, இவனை பார்த்தீங்கன்னா என்னை கோலமே போட விட மாட்டேன்ட்டான். நான் கோலம் போட போனால் வந்து வந்து கையை பிடிக்கிறது, கோலத்தை அடித்து விடுறதுமாவே இருந்தான். கோலம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. குழந்தைகள் மாதிரியே இந்த நாய்க்குட்டி பண்ணுச்சு பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா என்னுடைய பொங்கல் பானை கோலம். பக்கத்து வீட்டு அக்காவும் வந்து நாங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க. சரி கொடுங்க நான் கலர் அடிக்கிறேன்னு. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சு என் பொண்ணு, அவளும் வந்து கொஞ்சம் கலர் அடிக்கிறம்மா நானுன்ட்டு கலர் அடிச்சிட்டு இருந்தா. கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோலமெல்லாம் போட்டு முடித்து கரும்பெல்லாம் வரைஞ்சி விஷ் you happy பொங்கல்னு எழுதியாச்சு. அவ்வளோதான் வாசல் கோலம். இங்கே பாருங்கள், எல்லா வேலையும் பண்ணிவிட்டு எப்படி உட்காந்துருக்கா, ஒன்றும் தெரியாத பிள்ளையாட்டம். நம்ம பப்பி எப்போவுமே டிஸ்டர்பே பண்ணாது, அது அமைதியாக உட்காந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்கும். இது வந்து சங்கராந்தி அன்னைக்கு நம்ம காப்பு கட்டுவோம்ல, அதுக்கு தான் எங்கள் வீட்டுக்கார் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. பொங்கலுக்கு கோலமும் போட்டாச்சு, காப்பு கட்டியாச்சு. அன்னத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரைப்பருப்பு போட்டு பருப்பு சாதம் வச்சு சங்கராந்திக்கு சாமிக்கு படைப்பாங்க. அதெல்லாம் நான் பண்ணிட்டேன். என்னால் எல்லாமே வீடியோலாம் எடுக்க முடியலைங்க, வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு செம டயர்டு. அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த வீடியோவையெல்லாம் ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே வாசலில் தான் பொங்கல் வைப்போம். சரி ஒவ்வொரு பொருளாக கீழே கொண்டு போயிட்டுருக்கணும், அதனால் நம்ம மேலேயே வச்சிடலான்னு மேலே அந்த கிழக்க பார்த்த சைடு வந்து ஒரு பொ கோலமெல்லாம் போட்டு விட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து அடுப்பு எரிக்கிறதுக்கு ரீப்பரெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வெட்டிகிட்ருக்காரு. இந்த ரீப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதையெல்லாம் அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வைக்கணும் பொங்கல் வைக்கிறதுக்கு. நான் அடுப்பை வந்து வாசல் வலிக்கும் போதே அந்த பூசி மஞ்சளே போட்டு நல்லா வலிச்சு விட்டுட்டேன். இனி இதுக்கு வந்து திண்ணீர், சந்தனம், குங்குமமெல்லாம் வச்சா அடுப்பு ரெடி. பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அடுப்புக்கு திண்ணீர், சந்தனம், குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கோலம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வச்சு பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். இங்கே தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சிட்டாரு எங்கள் வீட்டுக்கார். சூடமெல்லாம் வச்சு நமஸ்தம் பண்ணி பொங்கல் வைக்க ரெடியாயாச்சு. பொங்கல் வந்து ஈவினிங் தான் வைக்கிறோம். அதனால் அன்றைக்கி மதியம் சமையல் வந்து எல்லாமே மண்பானையில் அடுப்புலையே சமைச்சிடலாம் அப்படின்னு மொச்சப்பயிறு, கத்திரிக்காய், போ என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே போட்டு குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி மொச்சப்பயிறு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், ரசம், சாதம் இதெல்லாம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே பார்த்திங்கன்னா மண்பானையில் அடுப்புலையே சமைச்சாச்சு அன்றைக்கி ஃபுல்லாக.
பொங்கலெல்லாம் வச்சுட்டோம். பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னா, சின்ன பானையில் வச்சுட்டேன். சின்ன பானையில் பொங்கல் பொங்குனதையும் அரிசி போடும்போது பத்தலை. அதனால் பொங்கல் பானையில், பெரிய பொங்கல் பானையிலேயே வழக்கம் போல் வச்சு அரிசியெல்லாம் போட்டாச்சு. இது அரிசியெல்லாம் போட்டு பொங்கலெல்லாம் கூட ரெடி பண்ணிட்டாங்க. எனக்கு எல்லாம் அதான் சொன்னேன்ல, எல்லாம் கரெக்டாக வீடியோவெல்லாம் எடுக்க முடியல. ஏன்னா நானே எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கணும், பொங்கல் வைக்கணும், அப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். சாமி கும்பிடும்போது அதையுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக வீடியோ கவரேஜ் பண்ண முடியல. என்ன ஆச்சுன்னா ஃபோன் ஹேங் ஆகி நின்றுச்சு. ஃபுல்லாக என்ன என்ன ஆகுது, ஸ்பேஸே இல்லை அப்படின்னு வருது. ஃபினிஷும் பண்ண முடியல என்னால். சரி, அதனால் இருக்கிறத அப்படியே வீடியோ எடுத்து பொங்கல் முடிஞ்சு எவ்வளோ நாள் கழித்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப சோம்பேறித்தனமாக இல்லை டைம் இல்லையான்னு தெரியல. அதனால் லேட்டாக தான் எல்லா வேலையும் நடக்குது. இங்கே வந்து பொங்கலெல்லாம் வச்சுட்டு நம்ம கே சமையல் ரூம்குள்ளே ஒரு ஓரமாக கிழக்க பார்த்த இடத்துல தான் சாமி படமெல்லாம் வச்சுருப்பேன். நிறையா கசகசன்னு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா சாமி படம். அதையெல்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு படம், அஞ்சு சாமி இருக்கிற படம் மட்டும் வச்சாச்சு. பொங்கலெல்லாம் வச்சு தேங்காயெல்லாம் உடச்சி நல்லபடியாக சாமியும் கும்பிட்டாச்சு. இந்த வருஷ பொங்கல் இந்த மாதிரி தாங்க போச்சு. பாப்போம், இதே மாதிரி தை பிறந்தால் வழி பிறக்கும். எல்லோருக்கும் இந்த தைப்பொங்கலும் மாதிரி நல்லா நல்லபடியாக எல்லாத்துக்குமே வழி பிறக்கணும்னு வேண்டிட்டு பொங்கலையும் சூப்பராக கொண்டாடியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.